Hi viewers, welcome to Bright Your Life Academy. நம்ம T N P S C Group ஃபோருக்கான revision test தான் பார்த்துட்ருக்கோம். இந்த வீடியோவில் ஆறாம் வகுப்பு தமிழ் முதல் எழுத்தும் சார்பெழுத்தும் அதிலிருந்து தான் ரிவிஷன் டெஸ்ட்டு பார்க்க போகிறோம். இன்றைக்கி ரிவிஷன் டெஸ்ட்டு பத்து. சரி வாங்க வீடியோக்கு போகலாம். முதல் கேள்வி, எழுத்து எத்தனை வகைப்படும் அப்படின்னு கேட்டிருக்கு. இதுக்கு சரியான ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா எழுத்து இரண்டு வகைப்படும். என்னென்னு பார்த்தீங்கன்னா முதல் எழுத்து, சார்பெழுத்து. அடுத்தது இரண்டாவது கேள்வி, முதல் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை அப்படின்னு கேட்டிருக்கு. முதல் எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா மொத்தம் முப்பது. அப்போது இ ஈ தான் சரியான விடை. அந்த முப்பது எழுத்துக்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டும் மெய்யெழுத்துக்கள் பதினெட்டும், உயிரும் உயிர் பன்னிரெண்டு மெய் பதினெட்டு, இது எல்லாம் சேர்ந்தது தான் முப்பது எழுத்துக்கள் தான் முதல் எழுத்துக்கள்னு சொல்கிறாங்க. அடுத்தது மூன்றாவது கேள்வி, சார்பெழுத்து எத்தனை வகைப்படும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா சார்பெழுத்து பத்து வகைப்படும். என்னன்னு பார்த்தீங்கன்னா உயிர்மெய், ஆயுதம், உயிரிழப்படை, ஒற்றளபெடை, குற்றியலிகரம், குற்றியலுகரம், ஐகார குறுக்கம், மகர குறுக்கம், ஔகார குறுக்கம், ஆயுத குறுக்கம், மொத்தம் பத்து வகைப்படும். அடுத்தது பார்த்தீங்கன்னா உயிர்மெய் எழுத்தின் வரி வடிவம் டேஷ் எழுத்தையும் ஒலிக்கும் கால அளவு டேஷ் எழுத்தையும் ஒத்திருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. உயிர்மெய் எழுத்து அதோட வரி வடிவம் எப்படி இருக்கோ அதே மாதிரி அதோட ஒலிக்கும் கால அளவும் எதை ஒத்து இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. இதற்கு சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா உயிர்மெய் எழுத்தின் வரி வடிவம் பார்த்தீங்கன்னா மெய் எழுத்தையும் ஒலிக்கும் கால அளவு பார்த்தீங்கன்னா உயிர் எழுத்தையும் ஒத்து இருக்கும். அப்போ இதற்கு சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆ. அதற்கடுத்து ஐந்தாவது கேள்வி பார்க்கலாம். முதல் எழுத்து இடம்பெறாத சொல் எதுன்னு கேட்குறாங்க. முதல் எழுத்துன்றது உயிர் எழுத்துக்களும் மெய்யெழுத்துக்களும் இடம்பெறாத சொல் எதுன்னு கேட்குறாங்க. இதற்கு சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா கிளி. கிளி தான் வந்து முதல் எழுத்தும் இடம்பெறலை, மெய்யெழுத்தும் இடம்பெறலை. மற்றது எல்லாத்துலேயுமே வந்து உயிரெழுத்தும் இடம்பெற்றிருக்கு, மெய் எழுத்துக்கள் இடம்பெற்றிருக்கு. அதுக்கடுத்தது ஆறாவது கேள்வி, சார்பு எழுத்துக்களுள் தவறானதை தேர்ந்தெடு. இங்கே கொடுத்துருக்கிற ஆப்ஷனில் எந்த இது வந்து சார்பு எழுத்து கிடையாது அப்படின்னு கேட்குறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா மெய்யெழுத்து தான் சார்பு எழுத்து கிடையாது, மற்றது எல்லாமே சார்பு எழுத்துக்கள் தான். அடுத்தது ஏழாவது கேள்வி, சரியான கூற்றை தேர்ந்தெடுன்னு கேட்டிருக்கு. முதல் கூற்று பார்த்தீங்கன்னா தனிநிலை என்பது ஆயுதம். இரண்டாவது கூற்று ஆயுதம் தனித்து இயங்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஆயுதத்துக்கு இன்னொரு பெயர் பார்த்தீங்கன்னா தனிநிலை. ஸோ அதனால் முதல் கூற்று சரி. இரண்டாவது கூற்று பார்த்தீங்கன்னா ஆயுதம் தனித்து இயங்கும் அப்படின்னு கொடுத்துருக்கு. ஆயுதம் தனித்து இயங்காது, அப்போ அதனால் இரண்டாவது கூற்று தவறு. அப்போ இதில் பார்த்தீங்கன்னா கூற்று ஒன்று மட்டும் சரி, ஆ தான் சரியான விடை.
அதுக்கு அடுத்தது எட்டாவது கேள்வி, பொருந்தா சொல்லை தேர்ந்தெடு அப்படின்னு கொடுத்துட்டு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா முப்புள்ளி, முப்பார் புள்ளி, தொடர்நிலை, தனிநிலை நாலு கொடுத்துருக்கு. இதில் முப்புள்ளி, முப்பார் புள்ளி, தனிநிலை இது எல்லாமே ஆயுதத்துக்கு உண்டான வேறு பெயர்கள். தொடர்நிலை தான் அதுக்கு சம்மந்தம் இல்லாமல் இருக்குது. அப்போ ஈ தொடர்நிலை தான் இது பொருந்தாத சொல். அடுத்தது ஒன்பதாவது கேள்வி, முதல் எழுத்துக்களை சார்ந்து வருவது எது அப்படின்ட்டு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்கான். இதில் பார்த்தீங்கன்னா முதல் எழுத்துக்களை சார்ந்து வருவது சார்பெழுத்துன்னு சொல்லுவோம். இங்கே சார்பெழுத்து ஆப்ஷன் இல்லை. ஆனால் சார்பெழுத்தில் வரக்கூடிய உயிர்மை இருக்குது. உயிர்மை சார்பெழுத்துக்கள், ஆயுதம் சார்பெழுத்துக்கள், மகர குறுக்கம் சார்பெழுத்துக்கள். அப்போது அனைத்தும் சரின்றது தான் இங்கே சரியான விடை. அடுத்தது பத்தாவது கேள்வி, தனக்கு முன் ஒரு குறில் எழுத்தையும் தனக்கு பின் ஒரு டேஷ் உயிர்மை எழுத்தையும் கொண்டு வருவது ஆயுத எழுத்து அப்படின்னு சொல்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா ஆயுத எழுத்துக்கு முன் குறில் எழுத்தையும் ஆயுத எழுத்துக்கு பின் வல்லின உயிர்மை எழுத்து தான் எப்பவுமே வந்து நிற்கும். ஸோ அதனால் ஆ தான் சரியான விடை. இந்த வீடியோவில் நம்ம ரிவிஷன் டெஸ்ட்டு இந்த வீடியோவில் நம்ம ரிவிஷன் டெஸ்ட்டு பத்து பார்த்தோம். அடுத்த வீடியோவில் ரிவிஷன் டெஸ்ட்டு பதினொன்று பார்க்கலாம். நன்றி.